ஷூட்டிங்கே வரமாட்டான். முதல் போட்ட வந்து பல தயாரிப்பாளர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். பெரிய ஸ்டார்கள் இவங்களை படம் வச்சு, நான் பெரிய ஸ்டார்னா நீங்கள் ஏதோ சாதாரண ஸ்டாருங்க நீங்கள் நினச்சிட, பெரிய ஸ்டார்னா நான் வந்து டாப் சூப்பர் ஸ்டார்லேருந்து கொண்டு வரேன். நான் யாரெல்லாம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிறாங்களோ தயாரிப்பாளர்லாம் என்ன நிலைமைக்கு ஆளானான்னு பாருங்கள். பல பேர் பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கிறான், பல பேர் செத்தே போயிட்டான். காரணம் என்னன்னு கேட்டால் ப்ரொடியூசர்கிட்ட மொத்தமாக இவனுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி போதையை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷூட்டிங் வராமல் அடிப்படை காரணம் இப்போ அந்த ஸ்ரீகாந்த் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த ஸ்ரீகாந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாப்புலாரிட்டி வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு பெரிய குடும்பத்தில் அவர் வந்து பெண் எடுத்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அது கல்லூரிலாம் கூட இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் உங்களுக்கு. அதை தாண்டி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சினிமாவில் பெருசாக சம்பாதிக்கலாம் கூட பார்த்தீங்கன்னா பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நபர்கள் தான் இந்த மாதிரியான போதையில் போய் அடிமையாகிறதுன்றது. கிட்டத்தட்ட வந்து 4.75 லட்சத்துக்கு வந்து போதைப் பொருள் வாங்கியிருக்கான்னா அதை இவனே அதை பயன்படுத்திட்டான்னு சொல்ல முடியாது. நான் சொல்ல இவனேன்னு சொல்கிறது யாருன்னு கேட்டால் ஸ்ரீகாந்த் தான் நான் சொல்கிறேன். இவன் அப்படி தானே சார் நான் பேசுகிறேன்.
ஏன் சார் ஒருமையில்
இவங்களாம் ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடாது சார். இவங்களாம் திருட்டு பசங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது நான் கேட்குறேன். இவனுங்கெல்லாம் திமிரு மிதமிஞ்சி நான் போனால் 4.75 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொக்கைன் பயன்படுத்திருக்கான்னா எத்தனை ஏழைப்பாளைங்களுக்கு கொடுத்துருக்கான், இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் சொல்லுங்கள். இவன் மட்டுமே கிடையாது, ஸ்ரீகாந்த் மாதிரி இன்னும் பல காந்த் இருக்கிறான் உள்ள.
ஸ்ரீகாந்த் அவர்கள் பின்னணியில இன்னும் பல நடிகர்கள் வந்து சிக்குவாங்க.
கண்டிப்பாக சிக்குவானுங்க சார், கண்டிப்பாக. இவன் ஒரு லிங்க் இருக்குன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகர் பேர் அடிப்படுது, அது வரப்போதும் வந்தால் தெரிய போகுது. ஆனால் பல நடிகர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய ஸ்டார்கள், மெகா ஸ்டார்கள் இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ஃபோர்ஸுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மினிமம் ஃபோர்ஸை வச்சு இவன் தனம், இவன் எங்கே போகிறான், இவன் எங்கே போகிறான், இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், இவனுங்கெல்லாம் 4 சவத்துக்குள்ளே பண்ணுறவனுங்க. இவனுங்கெல்லாம் இல்லை பெரிய ஸ்டார் ஹோட்டலில் பண்ணுறவனுங்க. சாதாரணமாக ஒரு எஸ்ஐ நினச்சிட்டாருன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து உள்ளே நுழைஞ்சி போய் உடனே வந்து கேஷ் எல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இதில் யார் இருக்கான்னு கேட்டால்,
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்டத்தட்ட 2003-4 காலகட்டத்தில் ரோஜா கூட்டம், போஸ் இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல ஒரு பிரபலமான ஒரு நடிகராக, கிழக்கு கடற்கரை
கிழக்கு கடற்கரைன்னு ஒரு படம், கிழக்கு கடற்கரை, அது வந்து மெகா ஹிட்டான படம். அது சூப்பர் டூப்பரு பிளாக் பஸ்டரான படம் அது.
ஓகே,
அதுக்கு தயாரிப்பாளர்லாம் சொன்னீங்கன்னா நம்ம பேரை சொன்னால் அவ்வளோதான், உங்களுக்கெல்லாம் பாவம் கஷ்டமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கிட்ட இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தற்பொழுது வந்து போதைப் பொருள் பயன்படுத்தி அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டீலர் மாதிரி இருந்து செயல்பட்டிருக்காரு அப்படின்னு கூட வந்து செய்தியெல்லாம் வந்திருக்கு. A3 தற்பொழுது போதைப் பொருள் கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. இதற்கு பின்னணியில் என்ன நடந்திருக்கு அதை பற்றி ஃபர்ஸ்ட் பேசலாம் சார்.
இல்லை, சினிமாவில் மட்டுமே கிடையாது, சினிமாவை தாண்டி வந்து பலரும் யாரெல்லாம் வந்து நிறைய பணம் வச்சிட்ருக்கிறான், உழைப்பை வந்து கொஞ்சமாக கொட்டி நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய கூட்டங்கள் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருப்பானுங்க. இந்த போதை தரக்கூடிய விஷயம் 3 விஷயந்தான் சார். ஒன்று சரக்கு, ரெண்டாவது வந்து பெண், மூன்றாவது இந்த மாதிரியான போதை விஷயங்கள். சரக்குன்னா நான் சொல்கிறேன் பாட்டில் சரக்கு சொல்கிறேன். இந்த பெண்ணையும் சேர்த்துங்க இதில். பெண் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து மனைவியோடு இருந்துட்டான்னா அது போதை கிடையாது. மனைவியை தாண்டி போனான்னா அது பெண் கூட போதை தான். ஸோ அதனால் மிதமிஞ்சிய பணம் இருக்குது இவனுங்கிட்ட. இந்த சினிமாவில் நடிக்கிற நடிகர்களுக்கெல்லாம் வந்து மிதமிஞ்சிய பணம். நீங்கள் சொல்லலாம் இவர் பெரிய ஸ்டார் இல்லை, இவருக்கு சின்ன ஸ்டார் அப்படின்னா. ஒரு கதாநாயகனாக நடிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஊதியம்ன்றது மிதமிஞ்சிய ஊதியமாக இருக்கும். அவன் ஒரு ரெண்டு படம் ஹிட் அடிச்சிட்டானா போதும், ஒரு படம் ஹிட் அடிச்சிட்டானா போதும். அதுக்கப்புறம் அவனை பின்னாடி சுற்றி பெரிய ஒரு ப்ரொடியூசர் கூட்டம், அவருக்கு கால் ஷீட் கிடைக்குமா கிடைக்காதா, அவர் ஒழுங்காக ஷூட்டிங் வருவாரா வரமாட்டாரா, அதெல்லாம் பார்க்க மாட்டான். ஃபுல்லாக கொண்டு போய் கொட்டுறானுங்க. இதே இந்த போண்டாமணி மாதிரி நடிகர், இந்த சின்ன சின்ன நடிகர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இவங்க சம்பளம் ஊதியம்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிறது நடிகையாக இருக்கட்டும் நடிகராகட்டும், சின்ன நடிகர் நடிகை அவங்களாம் கிடையாது. மிதமிஞ்சிய, அது வேற ஒரு சப்ஜெக்ட்டு, பட் இருந்தாலும் நான் இங்கே சொல்ல வர கேட்டால் இவனுக்கு ஹீரோன்னும் போது பார்த்தா மிதமிஞ்சிய பணம் கொட்டுது. அப்போ அவனுக்கு என்ன செய்வான் அந்த பணத்தை வச்சுட்டு? இப்படி ஏதாவது வந்து போதைக்கு அடிமையாகி அதை போதை அடிச்சுட்டு, அது பாட்டில் போதையாக இருக்கட்டும், இல்லை இவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொக்கைன் இந்த மாதிரியான போதை பொருட்களை வந்து பயன்படுத்திட்டு ஷூட்டிங்கே வரமாட்டான். முதல் போட்ட வந்து தயாரிப்பாளர்லாம் நிறைய பேர் என் பிச்சை எடுத்துகிட்டு போகிறான். பல தயாரிப்பாளர் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறான். பெரிய ஸ்டார்கள் இவங்களை படம் வச்சு, நான் பெரிய ஸ்டார்னால் நீங்கள் ஏதோ சாதாரண ஸ்டாருங்க நீங்கள் நினச்சிடலாம். பெரிய ஸ்டார்னால் நான் வந்து டாப் சூப்பர் ஸ்டார்லேருந்து கொண்டு வரேன். நான் யாரெல்லாம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிறாங்களோ தயாரிப்பாளர்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாரான்னு பாருங்கள். பல பேர் பிச்சை எடுத்துகிட்டு தான் இருக்கிறான், பல பேர் செத்தே போயிட்டான். காரணம் என்னன்னு கேட்டால் ப்ரொடியூசர்கிட்ட மொத்தமாக இவனுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி போதையை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷூட்டிங் வராமல், அடிப்படை காரணம் இப்போ அந்த ஸ்ரீகாந்த் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த ஸ்ரீகாந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாப்புலாரிட்டி வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு பெரிய குடும்பத்தில் அவர் வந்து பெண் எடுத்து திருமணம் பண்ணிக்கிட்டார். அது கல்லூரிலாம் கூட இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் உங்களுக்குலாம். அதை தாண்டி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சினிமாவில் பெருசாக சம்பாதிக்கலாம் கூட பார்த்தீங்கன்னா பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நபர்கள் தான் இந்த மாதிரியான போதையில் போய் அடிமையாகிறதுன்றது. அது போதை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது எடுக்கக்கூடாது. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த வெரி ரீசெண்டாக வந்து இந்த கொக்கைன்ற பேர் அடிப்படுது. கொக்கைன்ற பேர் அடிப்படும் போது கேட்டால் நடிகர்கள் தான் பெரும்பாலும் பேசப்படுறாங்க. பெரிய நடிகர்கள் எல்லாம் பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய பிராண்டான நேம் தான் எல்லாமே, எல்லா நடிகர்களுக்கும் பட்ட பேர்லாம். ஸோ அவனுங்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் இது மாதிரி வந்து போதைக்கு வந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் உள்ள பிரதீப்ன்றவன் இருக்கிறான். இவனுங்கெல்லாம் வந்து ஏஜென்சியாக இருந்திருக்கான், அதாவது ஒரு கை மாற்றுறது. இவனுக்கு பின்னாடி காணா நாட்டை சார்ந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஒருத்தன் இருக்கான். அவங்ககிட்ட தான் வந்து இவன் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா நடிகரை கொடுத்து கிட்டத்தட்ட வந்து 4.75 லட்சத்துக்கு வந்து போதைப் பொருள் வாங்கியிருக்கான்னா அதை இவனே அதை பயன்படுத்திட்டான்னு சொல்ல முடியாது. நான் சொல்ல இவனேன்னு சொல்கிறது யாருன்னு கேட்டால் ஸ்ரீகாந்த் தான் நான் சொல்கிறேன். இவன் அப்படி தானே சார் நான் பேசுவேன்.
ஏன் சார் ஒருமையில்?
இவங்களாம் ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடாது சார். இவங்களாம் திருட்டு பசங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது நான் கேட்குறேன். திருட்டு பசங்க, பொறுக்கி பசங்க, போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமை, இவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்குது? என்னை கேட்டால் அந்த குடிகாரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க பொண்டாட்டிங்க இருக்காங்கல்ல, செருப்பாலே அடிக்கணும் குடிச்சிட்டு வந்தான்னா. ரொம்ப சீரியஸான விஷயம். ஒரு போதைக்கு நான் இப்போ இதை மட்டும் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க நான் சொல்கிறதுக்கு. ஒரு போதைக்கு அடிமையான ஒரு குடிகாரன் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட போய் புழங்குறான். அவளையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதை வாடையை கொடுக்குறான். பிள்ளைகளை கூப்பிட்டு கொஞ்சறான். அந்த வாடை போதா இல்லையா அந்த பிள்ளைகளுக்கு? யோசிச்சு பாருங்க. சிகரெட்டே போகக்கூடாது சார். சிகரெட் வாடையே பிள்ளைகளுக்கு போகக்கூடாது சார். அது நோய் வருது வராமல் போட்டோம், அந்த சிகரெட் ஸ்மெல் வரலாமா? அது சுத்தமான ஒரு பெற்றோர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது சுகாதாரத்தை தானே கொடுக்கணும், சுத்தத்தை தானே கொடுக்கணும். வீட்டில் சிகரெட் பிடிச்சி ஊதுனான்னா அந்த புகை அங்கே தானே இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு போகும்ல. அதே மாதிரி குடிக்கிறான்னு சொன்னால் அவன் உடம்பு கட்டு போகிறது இல்லாமல் அந்த பெண்கள்கிட்டே அந்த வாடை போகுது இல்லை. குடிச்சிட்டு எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா புழங்குறவனுக்கலாம் மனைவி கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து அதே தான் நான் சொல்கிறேன். இந்த அதே பாட்டில் சரக்கு தான் இந்த கொக்கை இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா போதை எடுக்கும்போது அவன் தன்னை மறக்கிறான். தன்னை மறக்கும் போது எந்த குற்றத்தையும் அவன் செய்வான்.
சார் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 4.75 லட்சம் கிட்ட வருது.
4.75 லட்சம்னா இவன் யாருக்காவது இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட்டாக இருப்பான். இவனை போட்டு உழுக்குனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனை உட்கார வச்சு உரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேச்சு சொல்கிறேன் நான். உழுக்குனா உரிச்சானா எதுக்கு சார், அடிச்சானா தப்பாயிடும், அதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன். இப்போ இவனை வச்சு உழுக்குனாங்க, இவனை வச்சு உரிச்சாங்கன்னா இவன் எத்தனை பேருக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்கிறான்றது தெரிய வரும். புரியுங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, பிடிக்காத வரைக்கும் அப்படியே ஓடிட்டுருக்கு. இப்போ பிடிச்சிட்டாங்க. இவனுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எவ்வளோ கூட்டம் இருக்குது, இவன் வந்து யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தான், இவன் ஒரு ஏஜென்ட்டாக இருந்தான்றதும் தெரிய வருது இல்லை சார். அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு பிரபலமான நடிகை, பேரை சொல்கிறதுல ஒன்றும் இது கிடையாது. நீங்கள் தான், உங்களுக்கு தான் கஷ்டமாக, அதனால் நான் தயங்குறேன். உங்களுடைய வந்து வெல்ஃபேர் பார்க்கணும்ல. நம்ம பாண்டிச்சேரிலேருந்து கொரோனா பீரியடில் பாண்டிச்சேரிலேருந்து சரக்கு வந்து கொண்டு வர அந்த பொம்பளை நடிகை, அதை வயலு மறைக்கு பிடிச்சிட்டாங்க. இதே அதிமுக ஆட்சியில், இதே அதிமுக ஆட்சியில் பிடிச்சாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் மீது வழக்கு பதிவு பண்ணுறது கேட்டால் அந்த யார் எந்த நடிகை கொண்டு வந்தாங்களோ அந்த நடிகை மேலே வழக்கெல்லாம் பதிவு பண்ணவே இல்லை. அப்போது காரணம்னா பிரபலமான நடிகை, அவங்களுக்கு பின்னாடி பெரிய பொலிட்டிக்கல் பேக் பின்னணிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டாங்க. சொல்கிறேன், இது வந்து ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இது மாதிரியான இப்போ இதே ஸ்ரீகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக விசாரணை பண்ணாங்கன்னா ஏழைங்க பாழைங்கிட்ட பாயிற சட்டம் வந்து இதில் வந்து நீங்கள் குறிப்பிட்டு காவல்துறையை நீங்கள் சொல்லவே சொல்லுங்க. இது மேலேருந்து ஒரு ப்ரெஷர் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னால் அவங்க எடுப்பாங்க, விட்டுருங்கன்னு சொன்னால் அவங்க லெவலில் விட்டுருவாங்க.
அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி இருந்தது. ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து, அதை தான் நான் சொல்கிறேன், அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடிகை வந்து கொண்டு தெரியும்.
இதுலயுமே அண்ணா திமுக பிரபு.
அந்த அதிமுக அந்த அம்மா வந்து ஏதாவது அதோட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நடிகை வந்து ஜெயலலிதா ரோலில் ஒரு வெப்சீரிஸில் நடித்தாங்க. வெப்சீரிஸாக ஏதோ படம், இது அம்மா ரோலில். இது ஒரு இதோட பெரிய கொடுமை அதுதான். அதிமுக ஆட்சியில் யார் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து சரக்கு கொண்டு வந்தாங்களோ மாட்டிக்கிட்டாங்களோ அவங்க விடுவிக்கப்பட்டாங்க, டிரைவர் மேலே வழக்கு போட்டாங்க, அப்படியே ஆயிடுச்சு. அந்த அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ரோலில் அதிமுக சாரி கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடித்தாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை இது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்லிட்டு வரேன். எந்த ஆட்சினா இருக்கட்டும், இது அதிமுக ஆட்சி குறை சொல்லணுன்றது நமக்கு இல்லை, திமுக ஆட்சி உயர்த்தி பேசணும் இல்லை. ஒரு குற்றம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அந்த குற்றத்துக்கு பின்னாடி யாரெல்லாம் இருப்பாங்க? அவன் நடிகனாக இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும் சார், சமூகத்துக்கு அவன் வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கான். அவன் எத்தனை பேர் சப்ளை பண்ணியிருப்பான்? செயின் லிங்க் மாதிரி தானே சார் இது. 4.75 லட்சத்துக்கு வாங்கியிருக்கான்னா அவன் எத்தனை பேர் கொடுத்துருப்பான், எத்தனை குடும்பம் கெட்டு போயிருக்கும், அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தில் கொண்டு போய் ஒருத்தன் ஒரு குடும்ப தலைவன் போதைக்கு அடிமையானா அந்த குடும்பம் காலி, மொத்தம் காலி. நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, சாதாரண சரக்கு அடிக்கிறவங்க கூட நான் சொல்கிறேன், சாராயம் குடிக்கிறான்ல, அவன் வந்து அவன் குடிகாரன் ஆயிட்டான்னா அந்த என்டையர் குடும்பம் ஸ்பாயில் ஆகுது. எப்படி ஸ்பாயில் ஆகுதுன்னு அங்கே போய் நீங்கள் ஒரு ஒரு குடும்பத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரே ஸ்கேலில் தான் வைக்கணும். அது கொக்கைனாக இருக்கட்டும், பாட்டில் சரக்காக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். இந்த போதைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை மறக்க வைக்கும், குற்றங்களை செய்ய வைக்கும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஸ்ரீகாந்தை வச்சு உழுக்கும்போது இவர் எவ்வளோ பேருக்கு வந்து 4.75 லட்சத்துக்கு இவரே வந்து போதை எடுத்துக்கிட்டாரா, இவர் எவ்வளோ பேருக்கு சப்ளை பண்ணார், எல்லாம் தெரிய வரும்.
ஓகே, எல்லாம் தெரியும்.
ஆக என்னன்னா இவங்களுக்கு மிதமிஞ்சின பணம் தான் இதை பண்ண வைக்குது. தின்றதுக்கே சோறு இல்லைன்றான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கிற 300 ரூபாயை கொண்டு போயிட்டு 150 ரூபாய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு 150 ரூபா கொண்டு போய் வீட்டில் கொடுக்குறான். பற்றாக்குறைக்காக படிக்க பிள்ளைங்களுடைய ஸ்கூலில் சேர்க்க முடியல, படிக்க வைக்க முடியல, இவ்வளோ கஷ்டப்படும் போது இவங்கெல்லாம் மிதமிஞ்சின நான் சொல்கிறது சினிமாவிலேயே சொல்கிறேன். சினிமாவில் இன்றைக்கி காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு எத்தனை பிள்ளை எத்தனை நடிகர்கள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் இதே சினிமாவில் நாம் நினச்சிக்கிறோம் சினிமாலாம் எல்லாரும் பணக்காரன் கிடையாது. அங்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடும்பங்கள் வந்து தத்தளிக்கிற குடும்பங்கள், நடிகர்கள் மட்டுமே கிடையாது, சினிமாவை சார்ந்த அத்தனை டெக்னீஷியன் சொல்கிறேன் நான். பல குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் திமிரு மிதமிஞ்சி நான் போனால் 4.75 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொக்கைன் பயன்படுத்திருக்கான்னா எத்தனை ஏழைப்பாளைங்களுக்கு கொடுத்துருக்கான், இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் சொல்லுங்கள். இவன் மட்டுமே கிடையாது, ஸ்ரீகாந்த் மாதிரி இன்னும் பல காந்த் இருக்கிறான் உள்ள.
ஓகே, இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் பின்னணியில இன்னும் பல நடிகர்கள் வந்து சிக்குவாங்க.
கண்டிப்பாக சிக்குவானுங்க சார், கண்டிப்பாக. இவன் ஒரு லிங்க் இருக்குன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகர் பேர் அடிப்படுது, அது வரப்போதும் வந்தால் தெரிய போகுது. ஆனால் பல நடிகர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய ஸ்டார்கள், மெகா ஸ்டார்கள் இருக்கிறானுங்க, நடிப்பானுங்க. அப்படியே மேடையில் ஏறிட்டான்னா நம்ம பார்த்துருக்குறோமே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பான், அடுத்த நாள் ஒரு எப்படி சார்? இப்போது நல்லா யோசிச்சு பாருங்க, தொடர்ச்சியாக ஒருத்தன் குடிச்சிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால நாடி தளந்துரும், எல்லாம் இதுவாகிடும். இது வந்து சரக்கு விஷயத்தில் நான் சொல்கிறது, பாட்டில் சரக்கில் சொல்கிறேன். இந்த கொக்கைன் போன்ற இந்த பொருளை எடுத்துக்கிறான்ல, உடல் பலவீனமாகுதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாள் அதுலேருந்து அப்புறம் ஒரு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே சரக்குனா ரெகுலராக வந்து தொடர்ச்சியாக சரக்கு அடிக்கிறான்னா அவன் நரம்பு தளர்ச்சியாகி ஏதோ இதுவாக ஒரு மாதிரி ஆயிடுவானு. இவனுங்கன்னு கேட்டால் ஒரு 3 நாள் 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பானுங்க. இல்லைன்னா ஒருத்தன் சொல்கிறான், இதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, 3 மாதம் நான் உள்ளே இருந்தேன், ரூமுக்குள்ளேயே இருந்தேன், 3 வருஷம் நான் வந்து வெளி உலகத்தையே பார்க்காம இருந்தேன். எப்படி சார் இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் சார். வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாம வருஷக்கணக்கில் சொல்கிறான். 1.5 வருஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரூமை விட்டு வெளியே வரல, இப்படிலாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறான். அதனால் இவனுக்கு வந்து சினிமாவில் நான் சொல்கிறேன், சினிமாவில் மட்டுமே கிடையாது, எங்கெல்லாம் வந்து குறைஞ்ச உழைப்பு முதலீட்டில் இல்லை பணம் முதலீட்டில் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடிகளை வந்து சுருட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரங்களை போட்டு லட்சங்கள் எடுக்கிறான், அதில் வந்து லட்சங்களை போட்டு பல கோடிகள் புரட்டுறாங்க. அவங்கக்கிட்டலாம் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கும். அவனா அவன் இருப்பான், இல்லைனாக்கா அவள் இருப்பாள், அவள்னா அவங்க மனைவி இருக்கான், இல்லை ரெண்டுமே கேட்டால் பிள்ளைங்க இருக்கும். இப்படி தான் வந்து அந்த போதைன்றது இப்படி தான் இருக்கும். 4.75 லட்சத்துக்கு வாங்கினான்னு கேட்டால் சில இடங்களில் சொல்கிறாங்க சார், புருஷன் பொண்டாட்டிலாம் நாம இதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஒரு பெரிய பணக்கார குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உக்காந்து மொத்தமே அண்ணன் தம்பி மாமன் மச்சான் பொண்டாட்டி எல்லாம், பொண்டாட்டி கணவன் மனைவி ரெண்டு பேருமே உட்காந்து சரக்கு அடிக்கிற குடும்பம்லாம் இருக்கான். அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அப்போ அது சரக்கு அடிக்கும் போது கேட்டால் அதுவும் போதை இதுவும் போதை தானே. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான வந்து கலாச்சாரங்கள் வந்து இருக்கிற பெருகிட்டே இருக்குது. இது வந்து என்னன்னாக்கா இந்த தரப்பு இந்த பணக்கார கூட்டங்கள்லேருந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்துடுச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிடும். அதுதான் இங்கே ரொம்ப கவனிக்க தகுந்தது. நம்ம அதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த குடிகார நாயங்களை இந்த பணக்கார நாயங்களை பற்றி நம்ம வந்து பொருட்டே கிடையாது. அவன் சிக்கி சீரழிகிறான்.
ஏன்னா சினிமா பார்ட்டினாலே இப்படிதான்.
ஆமாம், சினிமா இப்போ இவன்கிட்ட இருந்தானே சார் அப்படி இருந்து சார், சினிமாவில தான் சார் எல்லா கல்ச்சருமே வருது. வருதா இல்லையா? இந்த ட்ரெஸ் கல்ச்சர்லேருந்து எல்லாமே சினிமாவிலேருந்து வருது. இந்த போதை கலாச்சாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் வரும், அங்கேருந்து தான் வரும்.
ஓகே,
இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ஃபோர்ஸுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மினிமம் ஃபோர்ஸை வச்சு இவன் தனம், இவன் எங்கே போகிறான், இவன் எங்கே போகிறான், இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், இவனுங்கெல்லாம் 4 சவத்துக்குள்ளே பண்ணுறவனுங்க. இவனுங்கெல்லாம் இல்லை பெரிய ஸ்டார் ஹோட்டலில் பண்ணுறவனுங்க. சாதாரணமாக ஒரு எஸ்ஐ நினச்சிட்டாருன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து உள்ளே நுழைஞ்சி போய் உடனே வந்து கேஷெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் சொல்கிறேன் நான், இங்கே இருக்கிற மினிமம் ஃபோர்ஸ் வச்சுக்கிட்டு ஆனால் இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயன்ற நான். இப்போ ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ண அந்த இதுலேயே இதுவே பெரிய விஷயம். இதில் யார் இருக்கான்னு கேட்டால் அதிமுக நிர்வாகி அப்படின்னு முதல் கட்டமாக தெரிய வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறேன். எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்கிறேன் நான், எந்த கட்சியாக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், வந்து ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், வந்து இப்போ வந்து பேண்ட கட்சியாக, எந்த கட்சியாக இருக்கட்டும், ஆனால் குற்றம் வந்து இது மாதிரியான குற்றங்கள் வந்து இந்த மாதிரி நபர்கள்கிட்ட நடக்கும்போது இந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கிற நடிகர்கள் அப்படி இருந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்துடும்.
ஆளுங்கட்சியா இருக்கட்டும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன கேட்டால் எல்லா தரப்புலையும் இப்போ இந்த ஸ்கூலில் இங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த பெத்தமட்டைன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது ஃபுல்லாக கூட சில அது அது இந்த கொக்கைன் பெத்தமட்டைன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்கூல் வரைக்கும் பரவறதுக்கு காரணம் என்ன சார்? சினிமா நடிகர்கள்கிட்ட இருக்கிற இந்த கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கல்ச்சரும் முடி வெட்டுறதுலேருந்து எல்லா கல்ச்சரும் இவனுக்கிட்ட தானே வருது.
Okay okay
இவனுக்கிட்ட இருக்கிற பணத்தை ஏழை நடிகர்கள் கொடுத்து உதவுங்கடான்றேன். அதை சொன்னதுக்கு ஒருத்தன் வந்துட்டான். என்ன இது ஒருத்தன் வந்து வந்து பெரிய லெவலில் கொண்டு போறான், நீ எப்படி அதை சொல்லுவன்ட்டு. பல நடிகர் நான் சொல்கிறேன், பல நடிகர் சாதாரண நடிகர்கள்லாம் வறுமையில் இருக்கிறாங்க. இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், 24 கிராஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்படுறாங்க. இந்த 4.75 லட்சத்துக்கு நீங்கள் வந்து இவன் பண்ணியிருக்கிறான்ல, யாருக்காவது ஒரு 4 பேருக்கு ஏதாவது செஞ்சிருப்பானா இவன்?
ஓகே.
ஸோ அதனால் அதுன்னு கேட்டால் இது வந்து சரியான நடவடிக்கை. இந்த நடவடிக்கைலாம் எடுத்தால் தான் அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்ற முடியும். மிடில் கிளாஸ் பீப்புள் இதில் போய் விழுந்துட்டாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரியான கொக்கைன் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விழுந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். சரக்குலேயே லோக்கல் சரக்குன்றான், எலைட் சரக்குன்றான். அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் கிட்ட அந்த கொக்கைன்றதுலாம் வந்துடுச்சுன்னா, உள்ள புழக்கத்தை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் சொசைட்டி காப்பாற்றுறது.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.